வெல்கம் பேக் டு டிஎன்டி டிக்கெட் யூடியூப் சேனல் பக்கத்துக்கு உங்களை அன்புடன் அவர் இருக்கேன் ஸோ இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா டிஸ்டிவியில் ஜிங்க் டிஜிட்டல் அப்படின்னு சொல்லி ஒரு செட்டாப் பாக்ஸ் ஒன்று லான்ச் பண்ணியிருந்தாங்க ஆல்ரெடி ஸோ இந்த செட்டாப் பாக்ஸ் வந்து நிறைய பேத்துக்கு வந்து தெரியாமல் இருக்குது அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர்த்துக்கு என்ன ஒரு டவுட்டுனால் இந்த பாக்ஸ் வந்து நார்மல் பாக்ஸ் தான் அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெச்டி பாக்ஸ் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருக்காங்க நான் இப்போ கொண்டு வந்திருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜிங்க்கிலேயே உங்களுக்கு வந்து ஹெச்டி பாக்ஸ் தான் உங்களுக்கு வந்து நான் வந்து கொண்டு வந்திருக்கேங்க ஸோ இதில் வந்து இந்த பாக்ஸ் நம்ம வாங்குறனால நம்மளுக்கு என்னென்ன சேனல்கள் அவங்க வந்து தருவாங்க அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸ் வாங்குறதுனால நம்மளுக்கு என்னென்ன பொருட்கள் தருவாங்க ஸோ இதை பற்றி ஏ டு ஜெட் நம்ம வந்து பார்க்க போகிறோம் வீடியோவை நீங்கள் அப்டே இண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இப்போ இருக்கிற காலகட்டத்திலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரீசார்ஜ் பேக்கேஜ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே தான் போகிறாங்க ஸோ இதனால் வந்து மக்கள் தான் அதிகமாக வந்து பாதிக்கப்படுறாங்க ஸோ அதனால தான் நான் இந்த பாக்ஸில் உங்களுக்காக நான் வந்து ஸ்பெசிஃபிகேஷனாக கொண்டு வந்திருக்கேன் சோ நீங்க ஒரு நாலு வருஷத்துக்கு தடை இல்லாமல் ஃப்ரீ சேனல் மட்டும் நீங்க வந்து பாத்துக்கலாம் ஒரு நாலு வருஷத்துக்கு இந்த பாக்ஸை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு ஹெச்டி சேனல் அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நாங்கள் கொடுக்கும்போது நாலு வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து ஃப்ரீ சேனல் மட்டும் தான் நாங்கள் வந்து கொடுப்போம் உங்களுக்கு வந்து பெய்டு சேனல் வேணும் அப்படின்னா நீங்களே வந்து ஆட் ஆன் பண்ணிக்கலாம் நீங்க வந்து ஹெச்டி சேனல் கூட நீங்க வந்து பண்ணி நீங்க வந்து பார்த்துக்கலாம் பாக்ஸ்ல என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் வந்து அப்படின்னா ஒரு ஹை குவாலிட்டி பவர் அடாப்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு ஏவி கேபிள் ஒன்று கொடுத்து இருக்காங்க ஸோ இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டிஸ்டிவி ஜிங்க் செட்டாப் பாக்ஸை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹெச்டிஎம்ஐ கேபிள் உங்களுக்கு வந்து வராது உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து அடிஷ்னலாக நீங்க வந்து பணம் கொடுத்து வாங்கி நீங்க வந்து போட்டு பாத்துக்கலாம் உங்களுக்கு வந்து இதில் ஏவி கேபிள் மட்டும்தான் இதில் வந்து நாங்கள் வந்து கொடுப்போம் நெக்ஸ்ட் வந்து அப்படின்னா ஒரு ஐஆர் சென்சார் உள்ள ரிமோட் தாங்க நல்லா அவங்க வந்து பேக்கேஜ் கொடுத்திருக்காங்க அது மட்டும் ரிமோட்டோட டிசைன் லுக்கெல்லாம் வந்து அப்படின்னா வேற லெவல்ல டிசைன் பண்ணிருக்காங்க இந்த ரிமோட்டை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க உங்களுடைய டிவி ரிமோட்டை இந்த ரிமோட் கூட நீங்க டைரெக்டா வந்து பேர் பண்ணிக்கலாம் இந்த ரிமோட்டோட பட்டன் டைப் எல்லாம் நல்லா சாப்டா கொடுத்திருக்காங்க மென்மையாகவும் கொடுத்துருக்காங்க உங்கள் வீட்டில் வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரிமோட் வந்து ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இந்த பாக்ஸ் உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து விருப்பப்படுறீங்க அப்படின்னா ஸ்கிரீன்ல என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கு அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவோட எண்டில் நான் வந்து சேனல் லிஸ்ட் போட்டிருப்பேன் கண்டிப்பாக சேனல் லிஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஷாக் ஆயிரும் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா செட்டாப் பாக்ஸ் பற்றி பார்க்கலாம் செட்டாப் பாக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு பேக்கேஜ் கொடுத்துருக்காங்க இந்த பாக்ஸோட அவுட்லுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க பாக்ஸ் வந்து எவ்வளோ குட்டியாக பண்ண முடியுமோ அவ்வளோ குட்டியாக சின்னதாக அழகாக பண்ணியிருக்காங்க ஸோ இந்த ஃப்ரண்ட் லுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜிங்க் டிஜிட்டல் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க இந்த பாக்ஸோட மாடல் பார்த்திங்க அப்படின்னா த்ரீ ஒன் டபுள் ஜீரோ ஹெச்டி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க ஸோ இது வந்து ஒரு ஹெச்டி பாக்ஸாக இருக்கிறனால என்ன நன்மைகள் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹெச்டி சேனல் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா ஆட் பண்ணிக்கலாம் ஸோ அந்த விதமான வசதியும் இந்த பாக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க இந்த பாக்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா பழைய மாடல் பாக்ஸ் கிடையாது இப்போ நியூவா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து லான்ச் ஆன பாக்ஸ் தாங்க இந்த பாக்ஸு ஸோ இந்த பாக்ஸோட மேலே லுக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு இந்த பட்டன் டைப் லுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அதாவது வந்து கஸ்டமர் பார்த்த உடனே வாங்கணும் அப்படின்ற ஒரு லுக்கெல்லாம் பயங்கரமாக கொடுத்துருக்காங்க ஸோ சைடில் வந்து அப்படின்னா யூஎஸ்பி போர்ட்டு கொடுத்துருக்காங்க இந்த யூஎஸ்பி போர்ட் வழியாக நீங்கள் வந்து உங்களுடைய மூவிஸ் சாங்ஸை எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி மறுபடியும் நீங்கள் வந்து போட்டு பார்த்துக்கலாம் இந்த பாக்ஸை நீங்கள் வந்து வாங்கறதுனால உங்களுக்கு ஒரு பத்தொன்போது சேனல் வந்து ஃப்ரீ சேனலாக நாங்கள் வந்து கொடுப்போங்க ஸோ மொத்தமாக பத்தொம்போது சேனல் மட்டும்தாங்க உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வரும் ஒரு நாலு வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து சேனல் வந்து எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆட் ஆன் பண்ணிக்கலாம் பேக் சைடில் ஒரு ஆண்ட்ரா இன் கொடுத்துருக்காங்க ஒரு

இந்த ஆஃபரில் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க அந்த மொபைல் நம்பருக்கு டேரக்டாக கால் பண்ணி ஆர்டர் பிள்ளை சேனல் லிஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கும்போது மொத்தமாக வந்து பத்தொம்போது சேனலை வந்து கொடுத்துருக்காங்க அதுலேயும் வந்து முக்கியமான சேனல்கள்லாம் அதிகமாக கொடுத்துருக்காங்க புது யுகம் தந்தி டிவி பாலிமர் டிவி தந்தி ஒன் வசந்த் டிவி கலைஞர் சித்திரம் டிடி தமிழ் செவனஸ் மியூசிக் புதிய தலைமுறை பாலிமர் நியூஸ் மாலை முரசு நியூஸ் சத்தியம் டிவி வெளிச்சம் டிவி நியூஸ் தமிழ் ட்வெண்ட்டி ஃபோர் அட் செவன் நம்பிக்கை டிவி சாய் டிவி மாதா டிவி எஸ் பிசி டூ மக்கள் டிவி மொத்தமா பத்தொன்பது சேனல் கொடுத்திருக்காங்க இந்த பாக்ஸோட விலை வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு தாங்க உங்களுக்கு சன் டிவி கே டிவி ஜி தமிழ் அதுக்கப்புறம் வந்து விஜய் டிவி வேணும்னாலும் நீங்க வந்து தனியாக நீங்க ஆட் ஆன் பண்ணி நீங்க வந்து பார்த்துக்கலாம் இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து விருப்பப்படுறீங்க அப்படின்னா ஸ்கிரீன்ல என்னோட மொபைல் நம்பர் கொடுத்திருக்காங்க சிக்ஸ் த்ரீ செவன் நைன் ஒன் செவன் த்ரீ சிக்ஸ் ஃபோர் ஃபைவ் இந்த மொபைல் நம்பருக்கு டேரக்டா கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ க்ரோத் ஆகிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுடைய சேனல் பக்கத்தை நீங்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் இது போன்ற புது புது டிடிகெச் சம்பந்தமான பாக்ஸ் ஆஃபர்ஸ் அப்டேட்டை நீங்கள் உடனுக்குடனே நம்மளது டிஎன் டிடிகெச் யூடியூப் சேனல் வழியாக நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளலாம் மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை பாய்